Tube Tamil வணக்கம். இந்தியாவில் பாராளுமன்ற தேர்தல் முடிந்தது. தேசிய ஜனநாயக கூட்டணி, இந்தியாவினுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை தலைமையாக கொண்ட கூட்டணி 293 ஆசனங்களை பெற்றிருக்கின்றது. ஆனால் அது முக்கியம் இல்லை. 272 ஆசனங்களை பாஜக என்கின்ற கட்சி தனி கட்சியாக பெற்றிருந்தால் மட்டும்தான் கூட்டணியை புறந்தள்ளி பாஜக தான் நினைத்தவாறு செல்வதற்கான வழி பிறந்திருக்கும். ஆனால் அந்த வழியை இந்திய மக்கள் அடைத்திருக்கின்றார்கள். 240 தொகுதிகளில் மட்டுமே பாஜக வெற்றி பெற்றிருக்கின்றது. இது பாஜக என்கின்ற கட்சி தானே தனியாக ஓர் ஆட்சியை அமைப்பதற்கு போதியதாக இல்லை. இதனால் கூட்டணி கட்சிகளை ஏறத்தாழ 33 உறுப்பினர்களை நம்பி இருக்க வேண்டிய ஒரு தேவை அவர்களுக்கு இருக்கின்றது. இது மிக இலகுவான காரியம் அவர்களை வளைத்தெடுப்பது. இருப்பினும் இந்த செய்தி மேற்கு நாடுகளுக்கு கூறியிருப்பது பாஜக அறுதி பெரும்பான்மை பெறவில்லை என்பதுதான். அடுத்தபடியாக தமிழர்களிடையே அதிகமாக பேசப்பட்டு வந்த நாம் தமிழர் கட்சியினுடைய நிலை என்ன? அவர்கள் ஒரு ஆசனத்தை கூட வெற்றி பெறாவிட்டாலும் கூட அவர்கள் ஒரு கட்சியாக அங்கீகரிக்கப்படுவதற்கு தேவையான அளவு வாக்குகளை பெற்றிருக்கின்றார்கள். 8% வாக்குகளை பெற்றிருந்தால் ஓர் ஆசனத்தை கூட பெறாவிட்டாலும் அவர்கள் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக வரலாம். அந்த இடத்தை நாம் தமிழர் கட்சி எட்டி தொட்டிருக்கின்றது. முன்னர் ரஜினிகாந்த் தேர்தல் அரசியலுக்கு வருவாராக இருந்தால் அவரால் 8% வாக்குகளை பெற முடியும் என்று ஒரு கணிப்பு கூறியிருந்தது. இப்பொழுது நாம் தமிழர் கட்சி அதை பிடித்திருப்பது நாம் தமிழர் கட்சிக்கு கிடைத்திருக்கின்ற ஒரு முன்னேற்றமாக இந்தியாவில் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. வரும் 8ஆம் திகதி நரேந்திர மோடி இந்தியாவினுடைய மூன்றாவது தடவை பிரதமராக பதவியேற்க இருக்கின்றார். இவர்களுக்கு எதிராக போட்டியிட்ட இந்தியா கூட்டணி 232 ஆசனங்களை பெற்றிருப்பதனால் இவர்களுக்கும் அவர்களுக்கும் இடையே பெரிய வித்தியாசம் இல்லை. தனியாக பாஜகவை எடுத்து பார்த்தோமாக இருந்தால் 240, இந்தியா கூட்டணி 232 என்றால் 8 ஆசனங்கள் தான் இருவருக்கும் இடையே வித்தியாசம் இருக்கின்றது. எனவே இந்தியா கூட்டணியினுடைய இந்த முன்னேற்றமும் இந்திய மக்களினுடைய பார்வையில் ஏற்பட்ட மாற்றமாக கருதப்படுகின்றது. நரேந்திர மோடி அவர்கள் பிரதமர் பதவியை ராஜினாமா செய்து 8ஆம் திகதி பதவியேற்க இருக்கின்றார். அதுவரை 5, 6, 7 ஆகிய 3 தினங்களும் அவர் காபந்து பிரதமராக இருப்பார். ஜனாதிபதி திரௌபதி முர்மு இவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைப்பார். நரேந்திர மோடி அவர்களுடைய வெற்றி குறித்து மேற்கு நாடுகளில் என்ன செய்தி வெளியாகி இருக்கின்றது? நரேந்திர மோடி அவர்களுடைய ஆட்சி மூன்றாவது தடவையும் வெற்றி பெற்றிருப்பதனால் எதேச்சாதிகாரமான பாதையில் செல்வதற்கான வாய்ப்புண்டு என்று V-Dem, Amnesty International, Freedom House ஆகியவை தங்களுடைய ஆய்வறிக்கையை வெளியிட்டிருக்கின்றன.
இந்தியாவில் பிஜேபியினுடைய ஆட்சியில் ஜனநாயகம் அழுத்தத்திற்கு உள்ளாகி இருப்பதாக அவர்கள் கூறுகின்றார்கள். 2018 இது ஆரம்பித்து விட்டதாக தெரிவிக்கின்றார்கள். நரேந்திர மோடி அவர்களுடைய அரசியல் பெரும்பான்மையாக இருக்கின்ற இந்துக்களுக்கே சாதகமாக இருக்கின்றது, முஸ்லிம்களுக்கு அது நஷ்டமான அரசியலாக இருப்பதாகவும் மேற்கு நாடுகளில் எழுதியிருக்கின்றார்கள். நரேந்திர மோடி அவர்களுடைய பலம் அதிகரித்திருப்பதனால் இந்த வாய்ப்புகள் அதிகம். நரேந்திர மோடி அவர்களுடைய பிஜேபி கட்சியானது ஊடகங்களினுடைய சுதந்திரத்திற்குள் மூக்கை நுழைக்கின்றது என்றும் இது தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் அவர்கள் தெரிவிக்கின்றார்கள். இந்த செயல் நரேந்திர மோடி அவர்களுடைய மேற்கு நாடுகளின் முதலீட்டாளர்களுக்கு அவ்வளவு மகிழ்ச்சி தருவதாக அமையாது என்று கூறுகின்றார்கள். உதாரணமாக சீனாவில் ஜி ஜின்பிங்கினுடைய ஆட்சி வந்ததன் பின்னதாக முதலீட்டாளர்கள் சீனாவை விட்டு விலகி வியட்நாம், மலேசியா, இந்தோனேசியா போன்ற நாடுகளை தேட வேண்டி வந்தது. இன்று இந்தியாவில் முதலீட்டாளர்கள் முதலிட வரிசையில் நின்றாலும் உலகத்தினுடைய தலைவர்கள் இந்தியாவை ஆதரிக்க அதுபோல வரிசையில் இல்லை என்றும் அது சுட்டிக்காட்டுகின்றது. மேற்கு நாட்டு முதலீட்டாளர்கள் இந்தியாவை பார்த்து வாயுறுகின்றார்கள். எதற்கென்றால் பெருந்தொகையான மக்கள் இருக்கின்றார்கள், இதனால் கொள்வனவு சக்தி அதிகமாக இருக்கின்றது, விற்பனை அமோகமாக இருக்கும் என்பது அவர்களுடைய கனவு. ஆனால் இந்திய பொருளாதார நிபுணர் பரகலா பிரபாகர் கூறுகின்ற பொழுது, அப்படி நாங்கள் பார்க்கவில்லை, 1.4 பில்லியன் வேலை செய்கின்ற சக்தி, அதாவது 2.8 பில்லியன் கரங்கள் உண்டு இந்தியாவின் வேலை சக்தியாக என்று கூறுகின்றார். இதனுடைய கருத்து உலகம் முழுவதும் இந்தியர்கள் வந்து வேலை பணிகளில் ஈடுபடுவதன் மூலமாக ஒரு பொருளாதாரத்தை உருவாக்கலாம் என்று இந்தியா கனவு காணுகின்றது. எனவே மேற்கு நாடுகள் சந்தையாகவும் இந்தியா வேலைவாய்ப்பு சந்தையாக மேற்கு நாடுகளையும் பார்க்கின்ற ஒரு இரட்டை பார்வை. இந்த இருவரும் வேறு வேறான சிந்தனைகளை கொண்டவர்களாக இருக்கின்றார்கள். இருப்பினும் இந்தியா ஒரு கட்டத்தில் சீனா போல மாறலாம் என்கின்ற அச்சம் மேற்கு நாடுகளுக்கு உண்டு. 90களில் சீனாவில் மேற்கு நாடுகளின் முதலீடுகள் கொட்டுப்பட்டன. 2012ஆம் ஆண்டு ஜி ஜின்பிங் வந்ததன் பின்னதாக அது மாறியது. சீன மக்களை அடக்கி அதிகாரத்தை அவர் தன்வசமாக மாற்றினார். அத்தோடு அவருக்கு எதிரியாக மேற்கு நாடுகள் மாறின. இந்த நிலை இந்தியாவிற்கும் வரலாம் என்று அவர்கள் கருதுகின்றார்கள். தேர்தல் முடிவுகள் சொல்லும் பாடம், ஜனநாயகத்தின் மீதான அழுத்தம் இனி போதும் போதும் என்ற செய்தியை நரேந்திர மோடி அவர்களுக்கு வழங்கி அறுதி பெரும்பான்மையை அவருடைய கைகளில் கொடுப்பதற்கு மக்கள் மறுத்திருக்கின்றார்கள் என்று மேற்கில் எழுதுகின்றார்கள். அதேவேளை எதிரணியினருடைய குரல்களை பார்த்தால் நரேந்திர மோடி அவர்களை பாராட்டுகின்ற தன்மை இல்லாமல் மேலும் எதிர்க்கின்ற தன்மையை அதிகரித்து செல்லுகின்றது. இந்த இடத்தில் நாம் தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியாக மாறுகின்றது. ஓர் ஆசனத்தில் கூட அவர்கள் வெற்றி பெறாவிட்டாலும் 8.19% வீதமான வாக்குகளை பெற்றிருக்கின்றார்கள். 12 தொகுதிகளில் 1 லட்சத்திற்கு அதிகமான வாக்குகள் கிடைத்திருக்கின்றன.
6% வாக்குகளும் 2 பாராளுமன்ற உறுப்பினர்களையும் ஒரு கட்சி வெற்றி பெற்றால் அந்த கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாகும். இதற்கு முன்னர் நாம் தமிழர் கட்சி இந்த இலக்கை எட்டி தொடாதனால் அவர்களுடைய சின்னம் பறிக்கப்பட்டு அதன் பின்னர் மைக் சின்னம் கொடுக்கப்பட்டது தெரிந்ததே. ஆனால் ஓர் ஆசனத்தில் கூட வெற்றி பெறாவிட்டாலும் 8% வாக்குகளை பெற்றால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாகும். எனவே நாம் தமிழருக்கான சின்னம் கொடி என்பன அங்கீகரிக்கப்பட இருப்பது தேர்தல் முயற்சிகளில் அவர்களுக்கு ஒரு வெற்றிகரமான இடத்தை இந்த தேர்தல் தந்திருக்கின்றது என்பதையும் மறுக்க முடியாது. தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸ் கூட்டணி அனைத்து ஆசனங்களையும் கைப்பற்றியிருக்கின்றது. அதிமுக வரலாற்றில் முதல் தடவையாக ஓர் ஆசனத்தை கூட கைப்பற்ற முடியாமல் முற்றாக துடைத்தறியப்பட்டிருக்கின்றது. இது ஒரு மகத்தான வெற்றிதான். ஆனாலும் கூட இந்த வெற்றியை அனுபவிப்பதற்கு ஏற்ற வகையில் மத்தியில் காங்கிரஸ் தலைமையிலான ஆட்சி அமையவில்லை. இனிமேல் ஓர் ஆசனத்தை கூட பெறவில்லையே என்பது பாஜகவிற்கு விழுந்திருக்கின்ற அடியாகும். தெற்கு மாநிலங்களில் பாஜக இன்னமும் காலூன்றவில்லை என்று விமர்சனங்கள் வருகின்ற காரணத்தினால் தமிழகத்தை பாஜக இனி எப்படி பார்க்க போகின்றது? தமிழகத்தில் ஓர் அடிபட்ட புலி போல திரும்பி பார்க்க போகின்றதா? இல்லை தமிழகத்திற்கு மேலும் அதிகமாக உதவி செய்து தமிழக மக்களினுடைய மனங்களை கவரப் போகின்றதா? இல்லை வெற்றி பெற்றவர்களுக்கு எதிராக தன்னுடைய அதிகாரத்தை ஏவிவிடப் போகின்றதா? ஆகிய மூன்று வழிகள் இருக்கின்றன. இதில் எது வரப்போகின்றது என்பதை பொறுத்திருந்தே பார்க்க வேண்டும். ஆனாலும் இது போன்ற வெற்றியை முன்னர் திராவிட முன்னேற்ற கழகமும் அதைத் தொடர்ந்து அதிமுகவும் தமிழகத்தில் பெற்றிருக்கின்றன. அப்படியான வெற்றிகளை பெற்றாலும் அந்த வெற்றிகளினால் உரிய அறுவடையை அவர்கள் பெற்றதாக இல்லை என்பதுதான் முக்கிய விடயமாகும். ஆளும் கட்சிக்கு வரும் பொழுது இந்த வெற்றி இருக்குமாக இருந்தால் இதை வைத்து அவர்கள் பேரம் பேச வாய்ப்பாக இருக்கும். இப்பொழுது அந்த வாய்ப்பை அவர்கள் இழந்து விட்டார்கள். இதுதான் ஆபரேஷன் சக்சஸ், ஆனால் நோயாளி மரணம் என்ற நிலையாக இருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.